அப்ப இந்த செய்தியும் சஹீஹான ஒரு செய்தி. அப்ப இதுல என்ன நம்ம புரிஞ்சு கொள்றோம்? நோயிலிருந்து பாதுகாத்தவன் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இது வாழ்க்கையினுடைய அன்றாடம் நீங்க இப்படி எத்தனை அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களோ அத்தனைக்கும் நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்க்கையே நிம்மதியாக அருளாக சென்று கொண்டிருக்கும். அதனாலதான் உமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காய்ந்த இலையெல்லாம் காஞ்சி போன ஒரு மரத்தால் நடந்து போனாங்க. நடந்து போன நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தடி அசா இருந்தது, அதால அடிச்சாங்க. மரத்து காஞ்ச இலைகள் இருக்குது, அதாவது மரம் நல்லா காஞ்சி லேசா தட்டி விட்டாங்க. தட்டி விட்ட உடனே அடிச்ச உடனே அப்படி மரங்கள் இந்த இலைகள்லாம் உதிர்ந்தது. அப்படி உதிர்ந்த உடனே ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல் ஹம்தலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். இந்த வார்த்தைகளை ஒரு மனிதர் சொன்னால் இந்த மரத்தில இருந்து இலைகள் உதிர்வது போன்று அவருடைய பாவங்கள் உதிரும் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படி ஒரு அற்புதமான உதாரணத்தை காட்டி விளங்கப்படுத்தினாங்க. இந்த செய்தி திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் 3533வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹுல் ஜாமினுடைய 1601வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த செய்தி சஹீஹான செய்தி. பாருங்க, அதுல முக்கியமாக அல்ஹம்துலில்லாஹ், இப்ப பாவங்கள் உதிரணும்டா சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். நம்ம அந்த ஹதீஸ் அமல் செய்யறதுக்கு ஒரு தர்பியா பயிற்சி தானே தவிர இதுக்கு வந்து கூட்டு திக்கர் கூட்டு இதெல்லாம் ஆதாரம் எடுத்துடக்கூடாது. அப்படி செஞ்சா அது பிதத். கூட்டா வாங்க எல்லாம் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கையை பிடிச்சிட்டு ஆடுவோம்னா இது பிதத். அதனால அறிஞர்கள் தெளிவா விளங்கப்படுத்துவாங்க. என்னடா தலீமுக்கா படிச்சு கொடுக்கறதுக்கு அந்தந்த சபையில குறிப்பிட்ட ஒரு வாசகத்தை மொழி வைக்கிறது, சொல்ல வைக்கிறது, அப்படி உருவானது அந்த கூட்டு துவா. அவங்களுக்கு பின்னால இருக்கிறவங்க துவா கேட்கறது எப்படி தெரியாது. சஹீஹ் முஸ்லிம் ஒரு ரிவாயத்து வருது, துவாவை படிச்சு கொடுக்கிற சமமா ஒரு செய்தி வருது. அப்ப பின்னால் உள்ளவங்க அதை படிச்சு கொடுக்கறதுக்கு என்ன இமாம் ஓதி ஓதி அது நாளடைவில் அது செய்யாட்டி பெரிய பிரச்சனை, ஏன்னா துவாவை தான் போறீங்க அப்படிங்குவாங்க. அப்ப எனவே அந்த சில இடங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்திருக்கிறாங்க. சில அறிஞர்கள் என்ன செய்வாங்கண்டா, குறிப்பா அப்துல்லாஹ் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி ஒரு சபையில இருந்தாங்க. அப்ப ஒருவர் தும்மிட்டாரு, தும்மிட்டு அவரை சும்மா இருந்துட்டாரு. அப்ப அவரு இப்ப பிறகு இதை சொல்லி கொடுக்க வேணும், மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, இப்ப எப்படி சொல்லி கொடுக்கிறது யோசிச்சு போட்டு கேட்டாங்க. அந்த மனிதரை கேட்டாரு, ஒருவர் தும்முனா என்ன சொல்லணும்? அவர் சொன்னார் அல்ஹம்துலில்லாஹ்னு. அப்ப இவர் இரஹமுக்கல்லான்றாரு. ஏன்னா தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவர் தானே இரஹமுக்கல்லாஹ் சொல்லணும், இவருக்கு அதை சொல்லவும் வேணும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாதவருக்கு எப்படி சொல்றது? இவர் படிச்சும் கொடுத்தாரு, அப்ப அவருக்கு புரிஞ்சுக்கிட்டாரு, அப்ப அவரு அல்ஹம்துலில்லாஹ் அப்ப உணர்ந்துகிட்டாரு, நம்ம சொன்னது ரைட் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இவர் இரஹமுக்கல்லாஹ்ங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம் என்றால், அப்ப அது படிச்சு கொடுக்கறதான். அது மாதிரி படிச்சு கொடுக்குற இடங்கள்ல அவ்வப்போது நம்ம சொல்ல வைக்கிறது அந்த வார்த்தைகள் அந்த விஷயம் என்பது வேறு. இதை ஒரு கூட்டாக எடுத்துக்கிட்டு வாங்க மாஷா அல்லாஹ் ரூமுக்கு போயிட்டு இன்னைக்கு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பச்சை பிதாத், அதை ரசூல் அப்படி காட்ட இல்லை, அதை தெளிவா புரிஞ்சுக்கிறோம். ஹைர் ரைட். அப்ப இப்படியே ஹதீஸை சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதன் எவ்வளவு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றான், எவ்வளவு சொல்லணும், எப்படி சொல்ல சொல்ல அவன் நன்மைகள் கூடிக்கொண்டு போகும், பாவங்கள் அழிபட்டு கொண்டு போகும், மீசானை நிரப்பி கொண்டு போகும், நம்ம சொல்லிட்டே போகலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, தூங்க போறோம், எல்லாம் முடிஞ்சு கடைசி தூங்க போறோம். நிறைய துவாக்கள் இருக்குது. பிஸ்மிக ரப்பி வதாத்து ஜம்பி, பிஸ்மிக அல்லாஹும்ம அமூத்து வாஹியா, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா, அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வஃபவ்வல்து அம்ரி இலைக். ஆனா எல்லா துவாக்களையும் ஆக கடைசியா ஓதணும் அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வஃபவ்வல்து அம்ரி இலைக். அது புகாரில வருது, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத். அது நம்ம முன்னாடி பல இடங்கள்ல பேசினது. அதெல்லாம் பல சிறப்புகள் உள்ள துவாக்கள், அதெல்லாம் துவாக்களோட சம்பந்தப்பட்டது. இப்ப நம்மளோட தலைப்போட அல்ஹம்துலில்லாஹ் என்ற விஷயம் என்னென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்க சென்று விட்டால், அதாவது அவங்களோட படுக்கைக்கு தூங்குறதுக்காக சென்று விட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க என்றால் அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவா நமக்கு சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். இதே நம்ம ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வகஃபானா வஆவானா ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா முஅவிய. அற்புதமான ஒரு துவா. என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் அல்லதி அத்அமனா எங்களுக்கு உணவளித்தான், குடிக்கிறதுக்கு தண்ணீர் தந்தான், தண்ணீர் போட்டினான், வகஃபானா எங்களுக்கு கெடுதிகளை எங்களை பாதுகாத்தான், எங்களை தங்குறதுக்கு நல்ல ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா தந்தான். நம்ம நிம்மதியா தூங்குறோமே, சுபஹானல்லாஹ். எத்தனையோ பேர் வீதி ஓரங்கள்ல பாருங்க, சிலவங்க ஹாஸ்பிட்டல்ல தூங்க முடியாம எத்தனையோ பேர். எப்படி ஒரு அருள் அல்லாஹ் தந்திருக்கிறான், சாதாரண ஒரு அருளா? அப்ப அல்லாஹ் இப்படி துவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி போடு. அது மட்டுமல்ல, ஃபக்கம் மிம்மன் லா காஃபிய வலா முஅவிய, எத்தனையோ மனிதர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாளர் இல்லை, இறக்கப்படக்கூடியவர் இல்லை, துன்பத்திலிருந்து அவங்களை பாதுகாக்கக்கூடிய அல்லது அவங்களுக்கு தங்கக்கூடிய இடத்தை கொடுக்கக்கூடிய தங்குமிடம் எதுவுமே இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறார்களே, அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் தந்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தூங்குவார்கள் என்ற செய்தி முஸ்லிமுடைய 2715வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சரியான செய்தி. அப்ப தூங்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ். அப்ப தூங்குகின்ற பொழுது கடைசியா நம்ம சொல்றோம், எல்லா துவாக்களோடு சேர்த்து கடைசியாக முடிக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். எழும்புறோம், கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழும்புன உடனே சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். தூங்கின பிறகு எனக்கு உயிரை தந்து எழுப்பி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் பக்கமே நாம் திரும்பி செல்ல போறோம், எழும்பி செல்ல போறோம், மீண்டு செல்ல போறோம். அவன் பக்கமே நாம் என்ன எழும்பி நிக்க, அவனுக்கு முன்னால் நாம் எழுப்பப்பட போகிறோம், அவன் பக்கம் செல்ல போகிறோம் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப காலையில அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அந்த மறுமையினுடைய எண்ணத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த செய்தி புகாரினுடைய 6312வது செய்தியாகவும் முஸ்லிமினுடைய 2711வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆதாரபூர்வமான செய்தி. அப்ப ஒரு மனிதன் இரவையில தூங்கச் செல்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். எழும்புகிறான், அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடுகிறான், அல்ஹம்துலில்லாஹ். ஆடை அணிகிறான், அல்ஹம்துலில்லாஹ். அவன் வாயிலிருந்து வாரது அவன் தும்மி விட்டால் அல்ஹம்துலில்லாஹ்.
அவன் தும்முனா கூட அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி அவன் யாராவது ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருந்து கண்டால் அல்ஹம்துலில்லாஹ், பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா அல்ஹம்துலில்லாஹ், மீசான நிரப்பணுமா அல்ஹம்துலில்லாஹ். சாதாரண விஷயம். ஒரு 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 உரையை நிகழ்த்துகிறான், ஆரம்பிக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ், தொழுகை ஆரம்பிக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ், சமியல்லாஹு லிமன் ஹமிதா அல்ஹம்துலில்லாஹ், ரப்பனா வலக்கல் ஹம்த், எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்னா அர்த்தம் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை, அந்த அல்ஹம்துலில்லாஹ் அந்த வார்த்தை இருக்குதானே, அல்ஹம்துலில்லாஹ் என்பதை வாழ்க்கையில கொண்டு அப்ளை பண்ணி நம்ம முழு வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ் மாத்தி இந்த திக்ர்களை ஓதி ஓதி இந்த திக்ர்களினுடைய அந்த கருத்தை வாழ்க்கையில் எடுத்து வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் மாத்தணும்டா நம்ம எல்லா நேரங்களிலையும் எப்படி பாய்க்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். சில சலஃப் அறிஞர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மனிதன்ட்ட போயிட்டு கேட்பாங்க எப்படி இருக்கீங்கன்னு. ஏன் கேட்பாங்க தெரியுமா? அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும் என்பதுக்காக. அவன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாலே அல்லாஹ் அருளால் கொடுத்துட்டு இருப்பான். அல்லாஹ் போனா அல்லாஹ் அருள் செய்வான் தானே. அப்ப எனவே அந்த மனிதனுக்கு அருள் கிடைக்கணும்னு ஒருவர் நினைச்சா நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு அவங்க சுகம் விசாரிப்பாங்க. சுகம் விசாரிப்பது என்பது அவன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அவன் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா அவனுக்கு அருள் கிடைக்கணும், அதுக்காக சுகம் விசாரிப்பாங்க. அப்ப அப்படி நினைச்சவருக்கு எப்படி அருள் கிடைக்கும்? நிறைய பேர் சுகம் விசாரிக்கிறோம் தானே, சாதாரணமா விசாரிச்சுட்டு போறோம். எனவே நீங்க வாழ்க்கையில எப்படி இருக்கிறீங்கன்னு யாரும் கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்றோம் தானே, அந்த அல்ஹம்துலில்லாவாகவே வாழ்க்கை அமையணும்டா எங்களோட வாழ்க்கை அல்ஹம்துலில்லாவாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.